தீயா வேலை செய்யறாங்கன்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இவர் தீய வச்சே வேலை செய்யறாரு பாருங்க. ஐபிஎல் டைம்ல ஐபிஎல் மேட்சை பெரிய ஸ்கிரீன்ல பாக்கிறதுக்காகவே இங்க ஒரு கூட்டம் வருங்க.
ப்ரோ சாப்பிட்டு அப்புறம் வீடியோ எடுத்துக்கலாம்.
ஃபர்ஸ்ட் சிக்கன் ரைஸ் சாப்பிடுவோம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்மளோட ஃபேவரட் டிஷ் ப்ரான் வந்துருச்சு. நானும் கிரேவியும் எப்பவுமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரிங்க. செம்மையா இருக்குங்க. ஏன் அப்படி பாக்குற?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சில பெக்குலியர் டிஷ்ஷஸ் எல்லாம் போடுவாங்க. இந்த நல்லாம்பட்டி வறுவல்.
ஆ ஓகேங்க.
இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினார் அழகுராஜா தேவைங்கிறது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எடப்பாடி வரைக்கும் ஒரு வேலையாக போயிருந்தோம். அப்போ நாங்கள் எப்போவுமே எடப்பாடி சைடு வந்தாவே இங்கே வந்து சாப்பிட்றது வழக்கம். அதனால இன்னைக்கு சாப்பிட்டு போகலாம் அப்படின்ட்டு கிளம்பி உள்ளே வந்தோம். சரி, எப்பவும் நம்ம சாப்பிட்ற இது தானே, அதனால வந்து ஒரு வீடியோ பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஒரு பிளான் பண்ணி வந்துட்டோம். இங்கே சாப்பாடு எல்லாமே சூப்பராக இருக்குங்க. நானும் நிறைய நான் இறால் அது இதுன்னு நிறைய நிறைய சாப்பிட்ருக்கேன். அதுவும் இல்லாமல் ப்ரான் வந்து இங்கே வந்து நிறைய இடத்துல கிடைக்காது, நம்ம ஊரில் இங்கே வந்து கிடைக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நான் வந்து சும்மா பேச்சுக்காக சொல்கிறேன்னு நினச்சிடாதீங்க. நீங்கள் வந்து சாப்பிட்டு பார்த்து என் இதில் கமெண்ட் பண்ணுங்க, நல்லா இருக்குதா இல்லையான்னு மட்டும் நீங்களே பாருங்க. என் தம்பி வேற சாப்பிட கூட்டிட்டு வந்துட்டு வீடியோ எடுக்க சொல்லி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறேன்னு திட்டிகிட்டே இருக்கான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம மலர் தாபா என்ட்ரன்ஸ் கிட்ட வந்துட்டோம். எடப்பாடியிலேயே ரொம்ப ஃபேமஸான தாபா எதுன்னு கேட்டால் அதில் எந்த சந்தேகமும் வேணாங்க, அது கண்டிப்பாக மலர் தாபாவா மட்டும்தான் இருக்கும். நிறைய பேருக்கு சாப்பிடும்போது டிவி பார்த்துட்டே சாப்பிட்ற பழக்கம் கண்டிப்பாக இருக்குங்க. அவங்க வந்து ஹோட்டல்ஸ் போகும்போது அதை ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க. பட் இந்த தாபாவுக்கு வரும்போது பெரிய ஸ்க்ரீன்லேயே மூவிஸ், சாங்ஸ் இதெல்லாம் பார்த்துட்டு தாராளமாக பொறுமையாக சாப்பிட்டு போகலாம். ஐபிஎல் டைம்ல ஐபிஎல் மேட்சை பெரிய ஸ்க்ரீன்ல பார்க்கறதுக்காகவே இங்கே ஒரு கூட்டம் வருங்க. அதில் நானும் ஒருத்தன். நம்ம வீட்டில் சில குழந்தைங்களாம் சாப்பிடும்போது விளையாண்டுட்டே சாப்பிட்ற பழக்கம் இருக்குங்க. அந்த குழந்தைங்களை கூட்டிட்டு வரத்துக்கும் இங்கே தனி பிளேஸ் இருக்கு. ஆமாங்க, குட்டி கிட்ஸ் பார்க்கே இருக்கு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை. பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்? டேய் டேய் அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு.
இப்போ நம்ம கிச்சன் ஏரியாவுக்கு வந்துட்டோம். நம்மளோட ஃபேவரட் டிஷ் ப்ரான் இருக்கு பாருங்க. பார்க்கும்போது நாக்கில் எச்சல் வருது பாருங்க. சாப்பிடணும் போல அப்படியே மனசு ஏங்குதுங்க. அண்ணா இப்போ என்ன டிஷ் செஞ்சுட்டு இருக்கீங்க?
இது காளான் கிரேவி செய்யறேங்க.
ஓகேண்ணா, இங்கே எத்தனை வருஷமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் அங்கே மூணு வருஷமா இருக்கிறேங்க.
என்னென்ன ஸ்பெஷல்?
இந்த நாட்டுக்கோழி இருக்குது, மட்டன் இருக்குது, பிரியாணி இருக்குது,
ஆ ஆ
காடை இருக்குது, ஃபிஷ் இருக்குது, ப்ரான் இருக்குது.
ஓகேங்கண்ணா. என்ன டைம்ல இருந்து என்ன டைம் இருக்குங்கண்ணா?
காலையில் பத்தரை மணிலேருந்து நைட்டு பதினோரு மணி வரைக்கும்.
நைட்டு பதினோரு மணி வரைக்கும்.
நைட்டு பதினோரு மணி வரைக்கும்.
ஓகே, எந்த டைம்லங்கண்ணா கூட்டம் அதிகமாக இருக்கும்?
வெள்ளி, சனி, ஞாயிறு.
நிறைய பேர் தீயா வேலை செய்யறாங்கன்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இவர் தீய வச்சே வேலை செய்யறாரு பாருங்க. நெருப்பு அப்படியே பறக்குதுங்க. நான் எவ்வளவு ஹீட்ல வெந்துட்டு இருக்கு பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபுட் எல்லாம் வந்துருச்சு. இங்க காட்டுங்க. Chicken rice, dragon, naan, gravy, இன்னும் ரெண்டு ஆர்டர் சொல்லியிருக்கோம், அது வரப்போகுது. இன்னைக்கு ஒரு புடி
ப்ரோ சாப்பிட்டு அப்புறம் வீடியோ எடுத்துக்கலாம். ஆ,
சாப்பாடு முக்கியமா வீடியோ முக்கியமா?
எனக்கு சாப்பாடு தான் முக்கியம்.
எனக்கு வீடியோ தானே முக்கியம். ஃப்ரெண்ட்ஸ் அவங்க இருக்கிறான், நீங்க பாருங்க
நீங்கள் பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவன் கண்டிப்பா நம்மளை வீடியோ எடுக்க விட மாட்டான். விட்டா என்னதை விட்டுட்டு சாப்பிட்ருவான். நான் அதனால சாப்பிட்டு அப்படியே எப்படி இருக்குன்னு சொல்றேன். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
வாட்டர் can மூடி ஓப்பன் பண்ணுறது கூட ஒரு ரொம்ப டைம் எடுக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இலையை குளிப்பாட்டியாச்சு. நாம குளிக்கிறோமோ இல்லையோ, இலையை கண்டிப்பாக குளிப்பாட்டிடணும். ஃபஸ்ட்டு சிக்கன் ரைஸ் சாப்பிடுவோம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்மளோட ஃபேவரட் டிஷ் ப்ரான் வந்துருச்சு பாருங்க. வா, செம்மையா இருக்கு பாருங்க. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல இருக்கு. நம்ம ஏரியாவிலாம் எங்கேயுமே மேக்சிமம் ப்ரானே கிடைக்காதுங்க. நீங்க ப்ரான் லவரா இருந்தா மறக்காம மலர் தாபாவை மிஸ் பண்ணாம வந்து விசிட் பண்ணிட்டு போயிருங்க. நானும் கிரேவியும் எப்பவுமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரிங்க. அது சேர்ந்தாலே அருமையா இருக்குங்க. என்னங்க எல்லாத்துக்குமே ஒரே இதாக சொல்றதா இருக்குது, எல்லாமே சூப்பரா இருக்குங்க, செம்மையா இருக்குங்க. ஏன் அப்படி பாக்குற?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
பொறாமப்படுறான். நம்மளால இப்ப சாப்பிட போறோம் ப்ரானு. ப்ரான் சொன்னு சொல்லும் போதே எச்சு வருதுங்க. பா, செம்மையா இருக்குங்க. நானும் ரொம்ப வருஷமா இங்க வந்து ப்ரான் சாப்பிட்டுட்டு இருக்கேங்க. எப்போ வந்தாலும் ஒரே டேஸ்ட் தான், சான்ஸே இல்லைங்க. உண்மையாலுமே மலர் தாபாவுக்கு வந்தா எதை சாப்பிட்றீங்களோ இல்லையோ ப்ரான் சாப்பிடாம போகாதீங்க. நான் இந்த அளவுக்கு சொல்றேன்னா ப்ரான் எப்படி இருக்கும்னு நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்க. உண்மையாலுமே வேற லெவலுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. இலை மட்டும்தான் மீதி இருக்குது. ஒரு பருக்க கூட மீதி வைக்கல, ரெண்டு எலும்பு மட்டும் இருக்குது, அவ்வளோதான். ஃபுல்லாக சாப்பிட்டோம், தண்ணி கூட மீதி வைக்கல, எல்லாமே காலி பண்ணிட்டோம். நீங்களும் மறக்காமல் மேட்டூர் டு எடப்பாடி வர வழியில் malardhaba இருக்குது. எடப்பாடிலேருந்து ஜஸ்ட் த்ரீ கிலோமீட்டர்ஸ் தான். எடப்பாடின்னு வந்தாலே மறக்காமல் மலர் தாபாவுக்கு வராமல் போகாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃபேமிலியோட வாங்க. ஏன்னா கிட்ஸ் எல்லாம் விளையாடுறதுக்கு பார்க் மாதிரி சின்ன இதெல்லாம் இருக்குது, நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. உண்மையாலுமே ஃபுட்டெல்லாம் சூப்பராக இருக்குங்க. ஆக்சுவலாக இது வேற ஒரு வேலையை தான் வந்தோம், அதுக்கப்புறம் வீடியோ பண்ணலாம் அப்படின்ட்டு திடீர்னு வந்துட்டேன். இதே மாதிரி இன்னொரு ஃபுட் ரிவ்யூவில் உங்களை மீட் பண்ணும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேல்முருகன். ஒரு நிமிஷம் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணாமல் போயிடாதீங்க, பெல் பட்டன் மறக்காமல் டச் பண்ணிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த ஃபுட் லவர்ஸ் யாராவது இருந்தால் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இதுக்கு மேலே நம்ம ஃபுட் விலாக் தான் அதிகமாக போட போகிறோம்.
Salem, Erode, தருமபுரின்னு எல்லா இடத்தையும் போட்டு ரவுண்டு கட்டி அடித்து நல்லா எந்தெந்த ஹோட்டல்லாம் நல்லா சாப்பாடு எல்லாம் சூப்பராக இருக்கோ எல்லா இடத்துலையும் போய் தேடி பிடிச்சி சாப்பிட்டு வீடியோ போடுறது தான் என்னோடய வேலை. Okay friends, bye bye.
இனிய தமிழ் மக்களே, கிராமத்து கரும்பு தோட்டத்தில் சுற்றித்திருந்த இந்த கருங்குயில்களோடு வந்து கண்டமானதால் மீண்டும் தன் கிராமத்துக்கே சிறகுடைந்து செல்கிறது. வணக்கம்.
டேய், எண்டு காடு போட்டு எகத்தாளமாடா பண்றீங்க? எனக்கு எண்டே கிடையாதுடா. என்னோட அடுத்த எய்ம்.
Hogenakkal video coming soon.